ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ தான். எங்கள் வீட்டுக்கார் வந்து நேற்று வந்து செல்லில் வந்து ஒரு சமையல் பார்த்துருக்காங்க. அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதே மாதிரியே வேணும் அப்படின்ட்டுன்னு அதே காம்பினேஷனில் வேணும்னு கேட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், சப்பாத்தியும் நவாப் சிக்கனும். அது என்னதுன்னு தெரியாது எனக்கு. அது வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க, அந்த மாதிரி எனக்கு செஞ்சு கொடு அப்படின்ட்டுன்னு. அதனால் இன்றைக்கி வந்து அதை நம்ம ட்ரை பண்ணுறோம். வாங்க, நானும் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். அது டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே. இதுக்கு தேவையான பொருளை பாருங்கள். இது வந்து ஆயிலில் வந்து இந்த வெங்காயம் வந்து 3 வெங்காயம் எடுத்து நல்லா எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி கோல்டு கலரில் வர மாதிரி நல்லா தீய வச்சுக்கணும். ஏன்னா இதுக்கு இதுதான் மெயின் டிஷ்ஷாக இது. அந்த மாதிரி ஃபஸ்ட்டே நான் நல்லா இது பண்ணி ஆற வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நான் என்னென்ன கலக்குறேன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். ஏன்னா நானும் அவ்வளோ அதை 10 வாட்டி அந்த வீடியோ பார்த்தேன். அதனால தான் உங்ககிட்ட இது சொல்கிறேன். நான் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா அப்படியே உங்களுக்கு லைவ்லேயே சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. இங்கே பாருங்கள், அதில் வந்து 50 ஊற்றுனாங்க 1 கிலோ சிக்கனு. ஆனால் நான் 1.5 கிலோ சிக்கனு, அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிறேன், தேவையான அளவுக்கு ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க. நீங்கள் பாருங்கள், இப்போ வந்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இப்போ நவாப் சிக்கன் தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 பாதாமு, ஒரு 6 பல் முந்திரி, ஏலக்காய் 3, அப்புறமா வந்து கிராம்பு, தேங்காய், பூண்டு, இங்கே பாருங்கள் பூண்டு, அப்புறமா இஞ்சி, பச்சை மிளகா 2 பீஸு, இங்கே பாருங்கள் பச்சை மிளகா 2, இதெல்லாம் போட்டு இப்போ அரைச்சிக்க போகிறோம். இதை வந்து அரைச்சி நம்ம பேஸ்ட்டாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதை எப்படி இது மிக்ஸ் பண்ணுறோன்றதை உங்ககிட்ட காமிக்கிறேன், அப்புறமா பார்க்கலாம். ஏன்னா இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு மசாலா. இந்த மசாலா கூட அரைச்சது நான் ஆட் பண்ணுறது இல்லையே. எப்படி அது என்னென்ன போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு, தேங்காய், பாதாமு, முந்திரி, ஏலக்காய், பச்சை மிளகா, கிராம்பு, இதெல்லாம் போட்டு இப்போ அரைச்சி இதில் சேர்த்தேன். வெங்காயமும் இது ஒரு 4 பொருள் மெயினாக. இதில் வந்து தக்காளிலாம் போட போகிறது கிடையாது இன்றைக்கி. தக்காளியெல்லாம் நம்மளுக்கு இன்றைக்கி மிச்சங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் தக்காளி போடாமல் ஒரு சமையல் செய்ய போகிறேன் இன்றைக்கி. நீங்களும் என் கூட சேர்ந்து பார்க்கலாமா? தக்காளி ஒரு விலையாக விற்கும்போது ட்ரை பண்ணலாம் போல இதெல்லாம் சிக்கன்லாம் வைக்க தந்தா. இது வந்து கரம் மசாலாங்க. கரம் மசாலாவும் தேவையான அளவுக்கு தான், எனக்கு வேணுன்ற அளவுக்கு நான் போட்டுக்கினேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், சிக்கன் மசாலா எனக்கு போதும். எனக்கு கம்மி கம்மியாக தான் இன்றைக்கி போடுறேன் நான். இது வந்து வெறும் மிளகாத்தூள், இதுவும் வேணுன்ற அளவுக்கு தான் போதும். நெக்ஸ்ட் வந்து வீட்டு மிளகாத்தூள். இது வந்து நான் வீட்டிலேயே அரைச்சது. இதில் வந்து கடலப்பருப்பு அதெல்லாம் போட மாட்டேங்க. வெறும் மிளகா, தனியா, மிளகு, சீரகம், வெந்தயம், இது மட்டும் மஞ்சள் தூள், மஞ்சள் இதை போட்டு தான் அரைச்சிருப்பேன். இதில் வந்து வேறு எதுவும் நான் சேர்க்க மாட்டேன். நான் எப்பயுமே வீட்டில் கடலப்பருப்பு கடுகுலாம் சேர்க்க மாட்டேன். இது
காரமா இருக்கும் போது.
என் பொண்ணு பாருங்க, காரமாக இருக்கும் வந்து எனக்கு இது பண்ணுகிறா. போதும். இது கம்மி தான் காரம், அதனால் நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், புதினா கொத்தமல்லி ஒரு ஒரு புடி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம் இதில். நெக்ஸ்ட்டு லெமனு, இது வந்து புளிப்புக்கு ஒரு லெமன் போட்டுக்கிறேன் நான்.
சிக்கன்
1.5 கிலோ சிக்கன் நான் எடுத்துருக்கேன் இன்றைக்கி, அதனால் ஒரு லெமனு. இது பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே சிக்கனில் போட்டு வாஷ் பண்ணிகிட்ருக்கேன், இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ தான் மெயின் டிஷ் இறக்குறேன். அங்கே பாருங்கள், நெய். என் பொண்ணுக்கு நெய் ஊற்றணும்னா நெஞ்சே வச்சு போகுது. ஏம்மா
மொத்த நெய்யை ஊற்றிட்டியம்மா எனக்கு வைக்காதன்னு.
அவள் நெய் குடிக்கிறாள். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஆயில் எடுத்து ஊற்றிக்கிங்க. உப்பு எடுத்துன்னு வரலம்மா, உப்பு ஏற்றம்மா.
வேற? ஆ ம்.
உப்பு தேவையான அளவுக்கு. இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாகவும் போட்டுக்கலாம், பத்தலாம் வேணா அப்புறமா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போதைக்கு நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம் வாங்க. அதோட இங்கே பாருங்கள், செம்ம கலர்ஃபுல்லாக வருங்க. ஏன்னா நான் அவங்க செய்யும்போதே பார்த்தேன், நல்லா இது. இதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு,
ஐயய்யா, என்ன இது பிடிக்குது?
ஆமாம்
கீரை போட்ட மாதிரி இருக்குது.
ஐயய்யா.
முன்னாடி இருடி ஒன்றும் சிக்கனை கலர்
பீ மடிச்சது.
ஸ்டாப் பண்ண வடிக்கிறாளுங்க.
நான் சொல்லலை.
பீ மடிச்சது.
கிருஷ்ணா அந்த மாதிரி சொல்லக்கூடாது.
தங்கம் உனக்கு அது யார் அந்த மாதிரி சொல்லி கொடுத்தா?
எல்லாம் நீ தான் சொல்லி கொடுத்தா, அவளே சொல்லி கொடுத்துட்டு யார் சொல்லி கொடுத்தா? மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து சிக்கன் பீஸ் வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இது வந்து ஊறணும், இது ஊற வைக்கணும், அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட் இருக்கும். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நைட்டே கூட கலந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க.
C U C K.
கவர்லாம் சேர்த்து கை வச்சுருக்காளே. இன்றைக்கி வந்து நான் 1.5 கிலோ சிக்கனுங்க. எங்கள் வீட்டில் வந்து 2 சிக்கன் பைத்தியங்க இருக்கும். 2 வேளை இல்லை, தினமே கொடுத்தா கூட சலிக்காமல் சாப்பிடுவாங்க. இது வந்து போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு வந்து மாவு ஏற்கனவே பிசைஞ்சு வச்சாச்சுங்க. இது வந்து பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ நம்ம சப்பாத்தி வந்து திரட்ட ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி வந்து அடுப்பில் தான் செய்ய போகிறோம், நான் முடிவு எடுத்திருக்கேன். ஓகே வானா நீ இருக்கா பார்க்கலாம்.
அடுப்பு செய்வோம்.
அடுப்புனா வேக்காடெல்லாம் போயிடுதுங்க. கேஸ் அண்டு போய் நிற்கவே முடியல. இப்படின்னா காற்றோட்டமாக கூட அழகாக செஞ்சுக்கலாம். இப்போ வந்து எல்லாம் மசாலா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம்.
சிக்கன் கஷ்டமா?
கொஞ்சம் பாரு, காரம் ஓகேவான்னு பாரு. இப்படிதான் இருக்குதாங்கன்னு சொல்லுங்க. வேஸ்ட்டுங்க. நாங்களாம் இந்த வயசுல ஒரு வீட்டில் அவ்வளோ வேலை செய்வாங்க. இதுக்கே சொல்ல ஒருத்தி என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருப்பா. இப்போ அப்படியே எல்லாத்தையும் கேட்டுன்னு இருப்பா. யாரும் நீ அடி செஞ்சுன்னு கேட்பா.
ஓகே.
எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கை ஊற்றுவா பாருங்க. நீ அடி செஞ்சிடணும். இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம நல்லா ஊற வச்சுட்டு இதை நல்லா ஊறட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம எதுவுமே பண்ண போகிறதில்ல. கேஸில் தூக்கி இதை வந்து நம்ம வேக வச்சு இறக்க போகிறோம். அவ்வளோதான். இதை போட வேண்டிய பொருள் எல்லாம் போட்டாச்சு. சிம்பிளான ஒரு ஐட்டம். ஆனால் என்ன கொஞ்சம் மசாலா அரைக்கிறதுலாம் கொஞ்சம் டைம் ஆகுது. அது மட்டும் தான். மற்றபடி கேஸ் மேலே வச்சு நம்ம இறக்கிட வேண்டியதான். இப்போ சப்பாத்தி வந்து கீ ஊற்ற போகிறேன். சப்பாத்தி வந்து நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். அதை திரட்டும் போது காமிக்கிறேன். இப்போ இதை எதுவுமே மூடி எடுத்துமே வச்சுட்டேன். ஓகேங்களா?
என்னையா
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி வந்து இங்கே திரட்டி ஆகுது. இங்கே பாருங்கள், எல்லாம் தேவையான அளவு கட் பண்ணி வச்சாச்சு. இங்கே பாருங்கள்.
லெக் பீஸ் மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிறாங்க.
ஆமாம், லெக் பீஸ் கட் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காளாம் என் தங்கச்சி. அவளை பற்றி அவ்வளோ பெருமையாக சொல்கிறா. பார்த்துங்க, இதுதான் என் தங்கச்சி பெருமை வரல. ஏன்னா வந்து அவள் திரட்டுறா. நான் இங்கே பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ அடுப்பில் வச்சுட்டு நம்ம சப்பாத்தி தவா எடுத்து வச்சாச்சு.
பொக்கி
என்னடி பண்ணி வச்சுக்கிற? எப்படி எடுப்பேன்?
ப்ரப்போஸ் வந்துச்சு எனக்கு.
மனசாட்சி இல்லாமல் பண்ணிட்டு போறா போறேன். எப்படி தேய்ச்சேன்? இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி தேய்க்கிறன்ற பேர்ல அண்ணக்குடியை ஃபுல்லாக ரொப்பி நான் எப்படி எடுப்பேன்னு பாருங்களேன். அவன் ஃபுல்லாக ரொப்பி தான் வச்சுட்டு போயாச்சு. அவ வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ என் வேலை இருக்குதா? இல்லை, என்ன அழகாக தேய்ச்சி வச்சுக்கிறா பத்தியா? ஆன்ல இருக்குது. அது என்ன ஆன் இல்லை, ஆன் பண்ணி பாட்டுன்னு இப்படி சிரிச்சு கிடக்குறான். நீங்களே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுக்கிறவங்க எப்படி எடுப்பாங்க? ஒரு சுவாரஸ்யமா எடுக்கணும். அப்பாட்டுன்னு ஆன் பண்ணி விட்டு அவ பாட்டு சிரிச்சு கிடக்குறா.
சரி தேய்க்கிறேன், எடுத்து போடுறேன். தேய்
பரோட்டா சாப்பிட்றேன்.
25 வயசு ஆகுது, ஒரு சப்பாத்தி ரவுண்டாக தேய்க்க தெரில.
எது?
அப்புறம் எப்படி இது ஒவ்வொரு ஷேப்பில் இருக்குது ஒவ்வொன்றும்.
அந்த அடுப்பு பாருங்க, ஒன் சைடாகவே சூடு ஏறுது. அதனால இதை திருப்பி திருப்பி போட்டுன்னு கிடக்குறேன் நான். இது தீ எந்த சைடு அதிகமாக எரியுதோ அந்த சைடு மட்டும்தான் சூடு ஆகுது. ஆனால் சீக்கிரம் கடகடன்னு வேலை ஆகுது. ஏன்னா கேஸ்னா கூட நேற்றுக்கு நம்ம ஸ்லோவாக ஆகும். அடுப்பு வந்து எப்பயுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் கேஸில் செய்யறது விட அடுப்பில் இப்போ செய்யறது தான். இங்கே பாருங்க, இப்போ தான் போட்டேன், டக்குன்னு வேலை ஆகிடும். இந்த அளவுக்கு வேலை நடக்காது. அதனால் எனக்கு என்னுடைய ஃபேவரட் அடுப்பு தான். உக்காந்தனா செஞ்சுமா போயிட்டோமான்னு இருக்கணும். இப்போ பாருங்க, வேர்வையே வரல. ஏன்னா காற்றும் அடிக்குது.
ஆனால் சுத்தமாக வேர்வை வரல. இதே அடுப்பான்னா நான் ஃபுல்லாக குளிச்சுட்டு இருப்பேன் கேஸ் ஆண்டில் போய் நின்றுனா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இப்போ அவ்வளோதான். நம்ம வந்து ஊற வச்சு வச்சோம்ல மசாலாலாம். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் வந்து ஃபாஸ்ட்டில் வச்சுட்டேன். இப்போ வந்து ஸ்லோ மீடியம் வச்சு இது வந்து வேக வச்சுருக்கேன். இது ஃபுல்லாகவே நார்த் இந்தியனுங்க. நார்த் இந்தியனே இன்றைக்கி நான் ட்ரை பண்ணி சக்ஸஸும் ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் இப்போவே டேஸ்ட் பண்ணோங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, நிஜமாலுமே டேஸ்ட்டாக இருக்குது. வீடியோ கேமராமேன் இப்போ வாங்கிட்டாங்க. இப்போ நம்ம கலர் பார்க்கலாம். நிஜமாலுமே இங்கே பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க நிஜமாக. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இவ்வளோ நாள் நம்ம ட்ரை பண்ணாமல் விட்டோமேன்னு சொல்லிட்டு இப்போ ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கு ஒரே மாதிரியே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் வச்சு போயிடுச்சுனாக்கா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இதில் பாருங்கள், நிஜமாலுமே நான் வந்து தக்காளிலாம் எதுவுமே சேர்க்கவே இல்லை. மசாலா ஊற்றி அப்படியே இங்கே பாருங்கள், அந்த கிரேவி வந்து இதில் வந்து தண்ணி நான் ஊற்றுனது இல்லை, இது சிக்கன்லேருந்து வந்த தண்ணி. இப்போ இது நல்லா நம்ம அந்த கிரேவி வந்து இன்னும் நல்லா சுண்ட சுருள எடுக்க போகிறேன். ஏன்னா சப்பாத்தி தான் இன்றைக்கி. சப்பாத்தி இங்கே பாருங்கள், சப்பாத்தியும் செஞ்சு முடிச்சிட்டேன். இதை வந்து மூடி வச்சிடலாம். சப்பாத்தியும் ரெடி, அதே மாதிரி கிரேவியும் ஒரு பாதி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கிளறி கொடுத்துக்கின்னு இன்னும் கொஞ்சம் நல்லா இன்னும் ஒரு 20 நிமிஷம் விட்டோம்னாக்கா சிம்மிலே வச்சு கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிடும். அதே மாதிரி சிக்கன் வந்து சாஃப்டாக வெந்திருக்கும். அதனால தான் இது நல்லா வெந்ததுக்கப்புறம் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆகிட்டதுக்கப்புறம் உங்களை நான் டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். நானே ஆர்வமாக இருக்கேன், நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது பேர் வந்து நவாபி <laughs> எனக்கு பேர் வரலைங்க, நவாபி சிக்கன். ஆமாம், நார்த் இந்தியன் ஃபுல்லாகவே இது நார்த் இந்தியன் ஸ்டைல் தான். ஏன்னா இது நம்ம ஸ்டைல் கிடையாது. நல்லாயிருக்கு, ஆனால் சீரியஸாக நல்லாயிருக்கு. அவ்வளோதான், அவங்க ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், கிரேவி தண்ணியாக ஊற்றலை, இதில் இருந்தது மட்டும்தான் அப்படியே இது பண்ணி வச்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்லலாம், இருங்க. இங்கே பாருங்க, என் பொண்ணு வாயை பொழந்து ஃபஸ்ட்டு அவளுக்கு கொடுக்கலாம்.
பொய் சொல்றியா?
இல்லையே,
எப்படி இருக்குது? இந்த கீர்த்தி நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா? சொல்லிட்டியா? சாப்பிட்றேன். என் பொண்ணு டேஸ்ட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் நான் பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் இது சாப்பிட்றது ஸ்டைலில்.
அப்படியே வச்ச உடனே
அப்படிலாம் சொல்ல, சாப்பிட்லாம்.
நல்லா தான். நீங்களும் சேர்ந்து சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். யாரெல்லாம் எங்கள் வீடியோ பார்க்குறீங்களோ
நீ சாப்பிட்டா உன் டேஸ்ட் எப்படின்னு சொல்லுமா.
அவங்க செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்குதே. நான் எப்படி யூடியூப் பார்த்து செஞ்சேனோ அது மாதிரி நீங்கள் எங்கள் வீடியோ பார்த்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லிடுங்க கமெண்ட் பாக்ஸில் வந்து. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ அதே மாதிரி பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் இதே மாதிரி கொடுத்துனே இருங்க. பாய்.